Welcome to Varshini vlog. Varshini vlogல இன்னைக்கு சூப்பரான சப்பாத்தி பூரிக்கு சைட் டிஷ்ஷான veg kurma ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த veg குருமா ரெசிபிக்கு தேவையான பொருட்களும் எப்படி செய்யலாங்கிற ப்ரொசீஜரும் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் 100 கிராம் பீன்ஸ், 100 கிராம்ஸ் கேரட்டு, ஒரு 2 பெரிய உருளைக்கிழங்குங்க. அதுக்கப்புறம் பட்டாணி வந்து ஒரு 200 கிராம். எல்லாமே நல்லா பொடியாக நறுக்கிட்டு பட்டாணி ஊற போட்டேங்க நைட்டு. நீங்கள் ஃப்ரோசன் க்ரீன் பீஸ் இருந்தால் அது கூட எடுத்துக்கலாம். நான் வந்து மஞ்சள் பட்டாணி தாங்க வாங்கியிருந்தேன். ஸோ அதில் பண்ணினேன். ஸோ எல்லாமே பீன்ஸ், கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாம் கொஞ்சம் க்யூப் க்யூபாக நறுக்கிக்கலாம். இல்லாட்டி என்ன மாதிரி பொடுசாக கூட நறுக்கிக்கலாங்க. நான் வந்து ஸ்மால் ஸ்லைசஸாக நறுக்கிட்டு நான் வந்து ப்ரெஷர் குக் பண்ணிட்டேன். 2 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. குக்கரில் நல்லா வேக விட்டேங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். வெந்து எடுத்து வச்ச காய்கறி தாங்க இதெல்லாம். நீங்கள் காலிஃப்ளவர் வேணுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். நெக்ஸ்ட் 2 பல்லாரி வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து ஸ்லைஸாக தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தென் ஒரு சின்ன பூண்டுங்க, சின்ன பூண்டில் ஒரு 10 பூண்டும் ஒரு ஸ்ட்ரிப் இஞ்சியும் நல்லா நசுக்கி வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட்டு 3 டொமேட்டோ வந்து இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு 20 பல் தேங்காங்க கீத்தி வச்சுருக்கேங்க. அந்த தேங்காய் வந்து அரைச்சி விடுறதுக்குங்க. அது கூட நம்ம வந்து நிறைய கேஷ்நட் சேர்த்துக்கலாம். நான் 4 தான் சேர்க்குறேன். கொஞ்சம் கேஷ்நட், கொஞ்சம் பொட்டுக்கடலைங்க. கசகசா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் தாளிக்கிறதுக்கு தான் இந்த பே லீஃப், அதுக்கப்புறம் வந்து பட்டை, அன்னாசி முக்கு, லவங்கம், அதுக்கப்புறம் வந்து இது வந்து கருப்பு ஏலக்காங்க, பெரிய கருப்பு ஏலக்காய். இதெல்லாம் நான் தாளிக்க போறேங்க. ரொம்ப எண்ணெய் எடுக்கலைங்க, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தான் எண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் அடுப்பு லோ ஃப்ளேம் பண்ணிட்டேங்க, இல்லாட்டி நம்ம போடும்போது நமக்கு தெறிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் நான் வந்து ஜீரகம் போட்டுட்டேங்க கொஞ்சம். அதுக்கப்புறம் பட்டை, கருப்பு ஏலக்காய், அன்னாசி முக்கு, பே லீஃப் எல்லாமே போட்டுட்டேங்க. நெக்ஸ்ட்டு இந்த நறுக்கி வச்சிருக்கிற 2 பல்லாரி சேர்க்க போறேங்க. தேவையான அளவு உப்பு வெங்காயத்தோட சேர்த்தாதான் நல்ல டிஷ்ல பிடிக்குங்க. அதனால நான் மொத்த டிஷ்ஷுக்கும் தேவையான அளவோட உப்பு போட்டுட்டேங்க. கொஞ்சமான மஞ்சள் தூள். ஏன்னு நீங்க நினைக்கலாம், எப்பவுமே வெங்காயத்து கூட இந்த மாதிரி மசாலாஸ்லாம் சேர்த்தோம்னா நல்லா கலந்து கொடுக்குங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். நான் வந்து ட்ரை ரெட் சில்லி பவுடர் தான். நீங்கள் காஷ்மீரி மிளகாய் தூளாக இருந்தால் இதோட டபுள் மடங்கு ஆக்கிக்கோங்க. எனக்கு உரப்பு இருக்காது இல்லையா.
அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள். ஜீரகத்தூள் சேர்க்க வேண்டாம். Why? Because நான் முதல்லயே சேர்த்துட்டேன், வெறும் ஜீரகமே சேர்த்துட்டேன். ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு இல்லையா, வெங்காயம் போட்டு மசாலா போட்டு. இப்போ நான் வந்து வெட்டி வச்சிருக்கிற 3 மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துட்டேங்க. அதோட நசுக்கி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இப்போ நம்ம கரண்டியை வச்சு இந்த ஸ்டேஜில் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்படி சும்மா ரொம்ப கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ்க்கும் கீழ் அளவு தண்ணி சேர்த்துட்டேங்க. ஸோ that இது நல்லா வெந்து வரட்டும் எல்லாமே மசாலா கூட சேர்ந்து. அது வெந்துன்னு இருக்கிற நேரத்துலயே நம்ம சைடில் அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சின்னு வந்துடலாம். அந்த 20 பீஸ் கோகனட்டுங்க, அதோட எடுத்து வச்சிருக்கிற இந்த முந்திரி பருப்பும் அதுக்கப்புறம் உடச்ச கடலை பொட்டுக்கடலையும் எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. கசகசா கூட சேர்த்துக்கங்க இருந்தா. அதுக்கப்புறம் இதை நல்லா மையா அரைச்சுண்டு வந்துடணுங்க. இன்னும் நல்லா தொக்கு பதத்துக்கு வரட்டுங்க. ஒரு தக்காளி வெங்காயம் நல்லா தொக்கு பதத்துக்கு வதங்கி வரணுங்க. வதங்கி வந்துருச்சு பாருங்க. லிட்ரலாக இது லோ ஃப்ளேமில் ஒரு 15 மினிட்ஸ் எடுத்ததுங்க. அதுக்கப்புறம் இந்த வெந்து வச்சிருக்கிற காய்கறி எல்லாம் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துடலாம். உள்ள வேக வச்சு எடுத்தோமே, ஒரு 2 விசிலுக்கு நான் வேக வச்சு எடுத்தேன். இல்லை நீங்கள் டைரெக்டாக நீங்கள் கடாயில் கூட செஞ்சுக்கலாங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து காய்கறி மட்டும் நறுக்கி வச்சுட்டா நம்ம ஒரு 20 நிமிஷத்துல இது செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த தேங்காய் பேஸ்ட் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேங்க. அந்த தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாங்க நல்லா. இப்போ நல்லா எல்லாம் இந்த கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சப்பாத்தி பூரி நீங்கள் இட்லி தோசைக்கு கூட தொட்டுக்கலாம். பட் ஆப்டா இது சப்பாத்தி பூரிக்கு ரொம்பவே நல்ல சைட் டிஷ்ஷுங்க. செஞ்சு பாருங்க. நல்லா கலர்ஃபுல்லான டிஷ், ஹெல்தியரான டிஷ், யார் வேணாலும் சாப்பிடலாம். இந்த பபிள்ஸ் வருது இல்லை, இதாங்க ஸ்டேஜ். இதோட நீங்கள் கம்ப்ளீட்டாக அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எனக்கு தேங்காய் சேர்த்த அப்புறம் ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். ரெடி ஆயிடுச்சு பாருங்க, சுட சுட.
இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்க. இதுல கொஞ்சம் பால் விட்டு தயிர் விட்டு செஞ்சீங்கன்னா ஹோட்டல்ல கிடைக்கிற ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மாதிரி ஆகும். நான் அதெல்லாம் சேர்க்கலை, நான் நார்மலாக இப்படி செஞ்சுட்டு விட்டுட்டேன். நீங்கள் வேணால் அப்படி கூட நீங்கள் பால் விட்டு தயிர் விட்டோ இல்லாட்டி ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்தோ கூட பண்ணிக்கலாங்க. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. ஹெல்தியரும் கூட. உங்களுக்கு வந்து ஒரு 20 மினிட்ஸில் முடிஞ்சிடும். செஞ்சு பாருங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், நல்லா இருக்குங்க. இதே மாதிரி பூரி சப்பாத்தி கூட சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குங்க. ஸோ இதே மாதிரி அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக வர்ஷினி vlogக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் கொடுங்க, நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸோட. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம்.